கருணாநிதி அவர்கள் வந்து வெளியிட்டார். விவசாயிகளுக்கெல்லாம் 2 ஏக்கர் இடம் ஃப்ரீ, 2 ஏக்கர் நிலம் நாங்க கொடுக்க போறோம்னு சொல்லிட்டாங்க. 2 ஏக்கர் இவர் தருவாருங்கிறத நம்புனாங்க. கடைசியில கொடுத்தாரா? கொடுக்கல. நாம தான் பட்டநாமம் போட்டு விட்டாங்க, அவ்வளவுதானே. கேஸ் சிலிண்டர் 100 ரூபாய் குறைப்பேன்னு சொல்லி மு க ஸ்டாலின் சொன்னாரு, கொடுத்தாரா? கொடுக்கல. அரசு ஊழியர்களுக்கெல்லாம் வந்து அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கெல்லாம் வந்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை நாங்கள் அமுல்படுத்தோம்னு சொன்னார். அமுல்படுத்தினாரா? படுத்தல. செல்வ பெருந்தகை 2 நாளைக்கு முன்னாடி ஒரு பேட்டியை கொடுத்தாரு. மோடி இதெல்லாம் சொல்றாரு, இதெல்லாம் செய்வோம்னு சொல்றாருன்னா அது வந்து அவங்க தேர்தலுக்காக சொல்றாங்க. ஆனா மறுபடியும் அவர் வந்தவரை பாருங்க இதெல்லாம் செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொன்னார். ஆனா என்ன அர்த்தம்? மறுபடியும் அவர் தான் வரப்போறாருங்கிறத உள் மனசுல அவருக்கே பதிவாகி போச்சு. அதை அவர் வெளிப்படுத்திட்டார். முன்னாள் கவர்னர், உலக அளவுல தெரிஞ்ச ஒரு பிரபலமான பொருளாதார வல்லுநர், இந்த ஈர வெங்காயம் எல்லாம் சேர்ந்து இந்த ஐடியாவை சொல்லி கொடுத்திருக்கு. விளங்குமா? பாஜக தான் மறுபடியும் ஆட்சிக்கு வரப்போகுதுங்கிறது வந்து திமுக காங்கிரஸ்காரனுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. திமுக எல்லாத்துக்குமே நல்ல நாட்டு மக்களுக்கு எல்லாம் தெரிஞ்சது, இவங்களுக்கு தெரியாதா? மோடி அரசாங்கம் கொடுக்கக்கூடிய திட்டத்துக்கு எல்லாம் கருணாநிதி பேரு, இவங்க போட்டோ ஒட்டி ஸ்டிக்கர் ஒட்டிட்டு இருக்காங்க. இவங்க கொண்டு வந்த மாதிரி பில்டப் கொடுத்துட்டு இருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய லைப்ரரிக்கு பேர் வைக்கணுமா? கருணாநிதி பேரு தான். அங்க ஒரு பூங்கா இருக்கு, அதுக்கு பேரு கருணாநிதி பேரு தான். அப்புறம் அங்க ஒரு யூனிவர்சிட்டி புதுசா கட்டிட்டீங்கன்னா அதுக்கு கருணாநிதி பேரு தான்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. என்று நம்முடன் இணைந்திருப்பவர் பிரபல அரசியல் விமர்சகரும் எழுத்தாளருமான திரு Chinnappa Ganesan அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய், வணக்கம் வணக்கம். நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வேண்டுகோள் என்ன அப்படின்னா, தேர்தலை நம்ம நெருங்கிட்டோம், ஒரு மாசம் தான் இருக்கு. இந்த ஒரு மாசமும் நம்ம வந்து ஒரு சேலஞ்சை எடுத்து நம்ம வந்து நம்மளால முடிஞ்ச பங்களிப்பை நம்ம கண்டிப்பா நம்ம இந்த தேசத்துக்காக செய்யணும். தேசியவாதிகள் இந்த ஒரு மாசமும் வந்து தூக்கத்தை கொஞ்சம் குறைச்சிட்டு நம்மளால முடிஞ்சது 4 வீட்டுக்கு போய் 4 பேரை ஓட்டு போட வைக்கணும். பிரதமர் நரேந்திர மோடிக்காக ஓட்டு போட வைக்கணும். ஏன்னா அதுதான் நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய விஸ்வ குரு. அவரு கிடைச்சதுனாலதான் நம்ம இந்தியா தேசம் வந்து பாரத தேசம் உலக அளவுல ஒரு உலகின் குருவாக மாறிட்டு இருக்கு. உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் இந்தியன் அப்படின்னு சொன்னா அவருக்கு வந்து ஒரு காலரை தூக்கி விடக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு ஒரு பெருமையா பேசக்கூடிய நினைக்கிற ஒரு தன்னம்பிக்கையை கொடுத்திருக்கு அப்படின்னு சொன்னா அதுக்கு வந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் காரணம். மறுபடியும் அவர் தான் வரப்போறாரா இல்லை, எந்த சந்தேகமும் கிடையாது. தமிழகத்திலிருந்து நம்முடைய பங்களிப்பாக எந்த வகையிலேயாவது நாம வந்து இதுவரைக்கும் ஓட்டு போடாதவங்க, எந்த கட்சிக்கும் ஓட்டு போடாம எதுக்கு ஓட்டு போட்டு என்ன ஆக போன்னு நினைச்சிட்டு வீட்டுல இருந்தவங்க எல்லாம் கண்டிப்பா ஓட்டு போட வைக்கணும். நம்மளால முடிஞ்சது ஏதோ 4 பேரை ஓட்டு போட இழுத்துட்டு போய் அதுவும் பிரதமருக்கு நாம ஓட்டு போட வைக்கணும். அதுதான் இப்ப முக்கியமான தேவை. அவசியம் செய்யுங்க. ஒருவேளை நாம வெளிநாட்டுல இருக்கீங்க, வெளி மாநிலத்துல இருக்கீங்க, இங்க நேரடியாக வந்து பங்கெடுக்க முடியாது, ஆனா நம்மளால முடிஞ்ச ஏதாவது நிதி உதவி பண்ண முடியும் நீங்க நினைச்சீங்கன்னா நாரதர் மீடியாவுக்கு உதவுங்க. தேர்தலுக்காக அவர் ஏதோ கூட 4 பேரை வச்சு வேலை வாங்கி கூட 4 வீடியோ போடுறதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணுவார். அவரால் முடிஞ்சதை அவர் தம்பி விஜய் செய்துட்டு இருப்பாரு. அதுக்கு உங்களுடைய பங்களிப்பு அவசியம் வேணும். ஏதாவது உங்களால முடிஞ்சதை நீங்க செய்யுங்க. என்ன முடியுமோ அதை செய்யுங்க. நம்பர் நான் சொல்றேன், ஃபோன்பே ஜிபே எல்லாம் ஒரே நம்பர் தான். 88839 29088 88839929088. டிஸ்கிரிப்ஷனில் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸையும் கொடுக்க சொல்கிறேன், இந்த நம்பரையும் கொடுக்க சொல்கிறேன். அவசியம் நீங்கள் அவருக்கு உதவுங்க. நாரதர் மீடியாவுடைய கரத்தை கொஞ்சம் வலுப்படுத்துங்க. அது வந்து மோடியினுடைய கரத்தை வலுப்படுத்துறதுக்கு பாடுபடுறதுக்கு நம்ம செய்கிற ஒரு சின்ன உதவியாக இருக்குங்கிறது என்னுடைய வேண்டுகோள். இப்போ நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாம்.
காங்கிரஸ் கட்சியானது இப்போது நம்ம ஜெயிக்கவே மாட்டோம், இனிமேல் நம்ம இந்த கட்சியை அழிந்து விட்டது. சில பேர்லாம் சொல்றது என்னன்னா அந்த கட்சியை குழி தோண்டி புதைச்சிட்டாங்கன்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது இந்த கட்சியை திரும்ப மீட்டு கொண்டு வருவதற்காக ஒரு திட்டத்தை அறிவிக்கிறார். அதாவது இங்க தமிழகத்துல இப்போ குறிப்பா நான் பார்க்கும்போது பெண்களுக்கு மகளிருக்கு முத்தான 5 திட்டங்கள்னு சொல்லி ஒரு செய்தி பரப்பப்படுகிறது. அதில் முக்கியமான ஒரு வாக்குறுதியாக நான் பார்த்தது, மக்கள் அனைவராலும் பார்க்கப்படக்கூடிய ஒரு முக்கிய வாக்குறுதி என்னன்னா ஆண்டுக்கு 1 லட்சம் மகளிருக்கு கொடுக்கப்படும் என ஒரு திட்டம் அதில் வந்து அறிவிக்கப்பட்டுள்ளது. இது சாத்தியப்படுமா உங்களோட பார்வை?
பாஜக தான் மறுபடியும் ஆட்சிக்கு வரப்போகுதுங்கிறது வந்து திமுக காங்கிரஸ்காரனுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. திமுக எல்லாத்துக்குமே நல்லா, நாட்டு மக்களுக்கெல்லாம் திரும்பி இவங்களுக்கு தெரியாதா? தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை சமீபத்தில் 2 நாளைக்கு முன்னாடி ஒரு பேட்டியை கொடுத்தாரு. அந்த பேட்டியில் அவர் குறிப்பிடும்போது ஒரு விஷயத்த சொன்னார். அதாவது பாஜக இது மோடி இதெல்லாம் சொல்றாரு, இதெல்லாம் செய்வோன்னு சொல்றாருன்னா அது வந்து அவங்க தேர்தலுக்காக சொல்றாங்க. ஆனா மறுபடியும் அவர் வந்தவரை பாருங்க இதெல்லாம் செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொன்னாரு. அண்ணா என்ன அர்த்தம்? மறுபடியும் அவர் தான் வரப்போறாருங்கிறத உள் மனசுல அவருக்கே பதிவாகி போச்சு. அதை அவர் வெளிப்படுத்திட்டார். அவர் அறியாமையே, செல்வ பெருந்தகை அவர்கள் அவரை அறியாமையே அவர் மோடி மறுபடியும் பிரதமர் ஆன பிறகு பாருங்க இதெல்லாம் செய்ய மாட்டார் அப்படின்னு என்ன அர்த்தம்? அவர் தான் பிரதமர் ஆக போறாருங்கிறத இப்ப டிக்ளேர் பண்ணிட்டாங்க. தேர்தலை வைக்க வேண்டாங்க, அவர் தான் பிரதமருங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டார். இதே இது ராகுல் காந்திக்கு இந்த எண்ணம் தான் உண்டு. கண்டிப்பா நம்ம ஜெயிக்க போறது இல்லை, அதனால நம்மளால அடிச்சு விட வேண்டியதுதான் எதையாவது ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி இவங்க ஒரு இதை சொல்லியிருக்காங்க. அந்த அவர் சொன்ன பாயிண்டை மட்டும் நான் எடுத்து பேசுறேன். நம்ம நாட்டினுடைய மக்கள் தொகை ஒரு 142 கோடி அப்படின்னா சரிபாதி பெண்கள் இருக்கதாக நம்ம எடுத்துக்கிட்டோம்னா 71 கோடி பெண்கள் வந்து இருக்க வாய்ப்பு இருக்கும். அதுல இந்த குழந்தைகள் அப்படியெல்லாம் கொஞ்சம் கழிச்சு, இல்லைன்னா ரொம்ப கோடீஸ்வரன் அப்படிங்கப்பட்ட வீட்டு பெண்கள் அப்படின்னு கழிச்சு விட்டீங்கன்னா கூட எப்படி 71 1 கோடிங்கிறத ஒரு 68 கோடியா கூட நீங்க வச்சுடுங்க. 2-3 கோடியை கழிச்சு விட்டுடலாம். அப்படி வச்சீங்கன்னா ஒரு 68 கோடி தோராயமாக 68 கோடி பெண்கள் வந்து இருப்பாங்க. ஒரு பெண்ணுக்கு ஒரு வருஷத்துக்கு 1 கோடி ரூபாய், 1 லட்சம் ரூபாய் நீங்க தரணும் அப்படின்னா, ஒரு வருஷத்துக்கு நீங்க கொடுக்கணும் அப்படின்னா மொத்தத்துல நீங்க உங்க பட்ஜெட் எவ்வளவா இருக்கும் அப்படின்னா 68 லட்சம் கோடி ரூபாய் தேவைப்படும். 68 லட்சம் கோடி ரூபாய் உங்களுக்கு இருந்தாதான் ஒரு வருஷத்துக்கு ஒரு பெண்ணுக்கு வந்து 1 லட்சம் ரூபாய் உங்களால கொடுக்க முடியும். இதுதான் வந்து கணக்கு, கூட்டி பார்த்துடுங்க. ஆனா 2024-25 பட்ஜெட் இருக்கு பாத்தீங்களா, மத்திய அரசாங்கத்தினுடைய பாரத தேசத்தினுடைய பட்ஜெட்னு ஒண்ணு இருக்குல்ல. பட்ஜெட் வந்து என்ன அப்படி எவ்வளவு தொகை அப்படின்னு பாத்தீங்கன்னா 45 லட்சம் கோடி தான்.
45 லட்சம் கோடி தான் இந்திய அரசாங்கத்தினுடைய பட்ஜெட். ராகுல் காந்தி சொன்ன அந்த வாக்குறுதியை நிறைவேற்றணும் அப்படின்னாலே, பெண்களுக்கு வருஷத்துக்கு 1 லட்சம் ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னாலே கிட்டத்தட்ட நீங்க எவ்வளவு ரூபாய் தேவைப்படும்னா வருஷத்துக்கு 68 லட்சம் கோடி ரூபாய் தேவைப்படும். பட்ஜெட் எவ்வளவு? 45 லட்சம் கோடி. ஆனா நீங்க ஒரே ஒரு திட்டத்துக்கு, அதாவது ஒரு வாக்குறுதியை நிறைவேற்றுறதுக்காக நீங்க ஒதுக்க வேண்டிய அமௌண்ட் எவ்வளவு? 68 லட்சம் கோடி. எப்படி சாத்தியம்? பட்ஜெட்டுக்கு மேல நிக்குது அது. அது கிட்டத்தட்ட ஒரு இன்னொரு பாதி அளவுக்கு மேல நிக்குது. 45 லட்சம் கோடி, இது 68 லட்சம் கோடி. அப்படி பாருங்க. இவ்வளவுதான். ரகுராம் ராஜன்லாம் கூட இருந்து கணக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு ராகுல் காந்திக்கு. ரிசர்வ் பேங்கினுடைய முன்னாள் கவர்னர், உலக அளவில் தெரிஞ்ச ஒரு பிரபலமான பொருளாதார வல்லுநர், இந்த ஈர வெங்காயம்லாம் சேர்ந்து இந்த ஐடியாவை சொல்லி கொடுத்துருக்கு. விளங்குமா? இதுதான் இவங்களுடைய இது. எப்படின்னா ஏமாற்றணும், பொய் சொல்லணும், மக்களை நம்புற மாதிரி ஏமாத்தணும். இந்த இதை வந்து சொன்னா அப்படி நம்பிடுவாங்கல்ல, அதனால சொல்லி ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு நம்பிட்டு இதை வந்து சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி ஒரு தேர்தல் வாக்குறுதியை தான் வந்து 2006 சட்டமன்ற தேர்தலின் போது திரு கருணாநிதி அவர்கள் வந்து வெளியிட்டார். அவர் என்ன செய்த திமுக தேர்தல் வாக்குறுதி அது என்ன அப்படின்னா, விவசாயிகளுக்கெல்லாம் 2 ஏக்கர் இடம் ஃப்ரீ, 2 ஏக்கர் நிலம் நாங்கள் கொடுக்க போறோம்னு சொல்லிட்டாங்க. 2 ஏக்கர். அப்போ தமிழ்நாட்டில் எவ்வளவு விவசாயிகள் இருக்காங்க? நிலமற்ற விவசாயிகள், அல்ல வார்த்தை, நிலமற்ற விவசாயிகள் எவ்வளவு பேர் இருக்காங்க? அவங்களுக்கு ஒரு ஆளுக்கு 2 ஏக்கர்னா தமிழ்நாட்டில் இருக்கிற நிலப்பரப்பு பத்துமா? இப்படியெல்லாம் பார்க்கும்போது அது பத்தாதுன்னு சொல்லி அன்னைக்கே ஜெயலலிதா சொன்னாங்க. இருந்தாலும் அது மக்கள் மட்டத்தில் போய் சரியா ரீச் ஆகலை. இவர் தருவாருங்கிறத நம்புனாங்க. கடைசியில் கொடுத்தாரா? கொடுக்கல. நாம தான் பட்டநாமம் போட்டு விட்டாங்க, அவ்வளவுதானே. இதுதான் திமுக தேர்தல் வாக்குறுதி. இதே மாதிரியான வாக்குறுதி தான் இது. இப்ப கூட 100 ரூபாய் தாரேன்னாரு, கேஸ் சிலிண்டர் 100 ரூபாய் குறைப்பேன்னு சொல்லி மு க ஸ்டாலின் சொன்னாரு. கொடுத்தாரா? கொடுக்கல. அரசு ஊழியர்களுக்கெல்லாம் வந்து அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கெல்லாம் வந்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை நாங்கள் அமுல்படுத்துவோம்னு சொன்னார். அமுல்படுத்தினாரா? படுத்தல. இந்த போக்குவரத்து தொழிலாளிகளுக்கெல்லாம் வந்து அவங்க இது வரைக்கும் 10-15 வருஷமா அதாவது பென்ஷன், அதாவது ரிட்டையர்ட் ஆன பிறகு அந்த அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பண பலன், அந்த பலன், இந்த பலன், எந்த பலனையும் கொடுக்காம வச்சுட்டு எல்லாம் பெரிய தப்புங்க. அதை வேலை செய்து அவன் வயசான காலத்துல ஏதாவது பிள்ளைகளுக்கு ஏதாவது கல்யாணம் பண்ணி வைக்கலாம், அது வைக்கலாம்னு போகும்போது ஏதாவது நீங்க கொடுத்தா செட்டில்மெண்ட்டை கொடுத்தா தானே அவங்க செய்ய முடியும். அதையே இன்னும் கொடுக்க துப்பு கெட்ட அரசாங்கமா இருக்கு. இதெல்லாம் நாங்கள் கொடுப்போம்னு சொல்லிட்டு வந்தாங்க, கொடுக்கல. அதே மாதிரி விவசாயிகளுடைய கடனை எல்லாம் தள்ளுபடி பண்ணுவோம், பண்ணலை. அதே மாதிரி வந்து இந்த கூட்டுறவு பெண்களுடைய இது கடைசியில் தகுதி அடிப்படையில் நாங்கள் பண்ணுவோம் அப்படி சுத்திட்டு திரிஞ்சாங்க. அதே மாதிரி வந்து இந்த மாணவர்கள் வாங்கியிருக்க கடனெல்லாம் நாங்கள் தள்ளுபடி பண்ணுவோம்னு சொன்னாங்க, தள்ளுபடி பண்ணலை. அதே மாதிரி இந்த இளைஞர்களுக்கெல்லாம் நாங்கள் உடனடியாக வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்போம்னு சொன்னாங்க. இது வரைக்கும் ஒரு ஈர மண்ணும் செய்யலை. இப்படி எதுவுமே செய்யாம இருந்துவிட்டு கண்ட கண்ட இடத்துல ஆனா செய்துட்டு இருக்காங்க ஒரு விஷயத்த தெளிவா என்னன்னா, கண்ட கண்ட இடத்துல எல்லாம் போய் கருணாநிதி பேரை வைக்கிறது. ரெண்டு விஷயம் செய்துட்டு இருக்காங்க. ஒண்ணு, மத்திய மோடி அரசாங்கம் கொடுக்கக்கூடிய திட்டத்துக்கு எல்லாம் கருணாநிதி பேரு, இல்லைன்னா இவங்க போட்டோ ஒட்டி ஸ்டிக்கரை ஒட்டிட்டு இருக்காங்க, இவங்க கொண்டு வந்த மாதிரி பில்டப் கொடுத்துட்டு இருக்காங்க. இல்ல அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய லைப்ரரிக்கு பேர் வைக்கணுமா, கருணாநிதி பேரு தான். அங்க ஒரு பூங்கா இருக்கு, அதுக்கு பேரு கருணாநிதி பேரு தான். அப்புறம் அங்க ஒரு யூனிவர்சிட்டி புதுசா கட்டிட்டீங்கன்னா அதுக்கு கருணாநிதி பேரு தான். அங்க ஒரு கல்லூரி கட்டி விட்டீங்களா அதுக்கு கருணாநிதி பேர் தான். அங்க ஒரு ஆஸ்பத்திரி கட்டி விட்டீங்களா அதுக்கு கருணாநிதி பேர் தான். அங்க ஏதாவது ஒரு பள்ளிக்கூடம் கட்டி விட்டீங்களா அதுக்கு கருணாநிதி பேர் தான். புதுசா ஏதாவது ஒரு திட்டம் கொண்டு வரீங்களா அதுக்கு கருணாநிதி பேர் தான். வேற ஏதாவது சட்டம் போடுறீங்களா அதுக்கும் கருணாநிதி பேர் தான். டாஸ்மாக்கு அவர் கொண்டு வந்தது அவர் தான். சாராய கடையை திறந்தவர். அந்த மகானுக்கு வந்து கள்ளுக்கடை திறந்தவர் ஆரம்பத்துல. அதுல இருந்து சாராய கடைக்கெல்லாம் இப்ப இருக்கக்கூடிய டாஸ்மார்க்கெல்லாம் கருணாநிதி பேர் வச்சா ரொம்ப சால பொருத்தமா இருக்கும். அது மட்டும் வைக்க மாட்டேங்கிறாங்க. இது ஆட்சி மாறினோடனே கொஞ்ச நாளைக்காவது ஒரு 10-15 நாளைக்காவது அதை டாஸ்மாக்கு எல்லாம் கருணாநிதி பேரை வச்சுக்கிட்டு அப்புறம் அதை க்ளோஸ் பண்ணா நல்லா இருக்கும், மக்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, ராகுல் காந்தி அவர்கள் சொன்ன இதெல்லாம் மக்களை ஏமாற்றுவதற்காக சொல்லப்பட்டது அப்படிங்கிறது மக்களுக்கே புரியும். இன்னொன்று, காங்கிரஸ் எல்லாம் நம்புறதுக்கு தயாரா இல்லை சார். காங்கிரஸ்காரன் சொல்றது இது அவ்வளோ எத்துவாளிகள்னு உலகத்துக்கே தெரியும். திமுக காரன் காங்கிரஸ்காரன்லாம் இப்போ மக்கள் எப்போ நிராகரிச்சுட்டாங்க. இவங்க எல்லாம் மோசடி கும்பல், இது வந்து நாட்டுக்கு நல்லது இல்லை, கெடுதல் செய்யக்கூடியது. திமுகவை பாருங்க, சீனாவினுடைய கொடியை தூக்கி வந்து விளம்பரத்தில் வச்சுட்டு இருந்தாங்க. சீனாவினுடைய ராக்கெட்டை கொண்டு போய் வச்சுட்டு இருந்தாங்க. ராகுல் காந்தி போய் அங்கே போய் சீனாவில போய் நன்கொடை வாங்கிட்டு வந்தாரு. இவங்க அப்பாவுக்கு பேர்ல உள்ள ராஜீவ் காந்தி அறக்கட்டளைக்கு சீனாக்காரன்ட்ட போய் அங்கே உள்ள அதிபர்கிட்ட நன்கொடை வாங்கிட்டு வந்தாரு. இது எப்படி விளங்கும்? எப்படிப்பட்ட தேச பக்தர்கள் இவங்க எல்லாம் பாருங்க. இவ்வளவுதான் இவங்ககிட்ட இருக்கும். நான் மக்களை தசதி போடணும், எப்படியாவது ஏமாத்தி விடணும், ஏதாவது ஒரு வகையில மோடியை ஏமாத்தி திருட்டுத்தனமா குறுக்கு வழியில ஏதாவது ஆட்சியை பிடிச்சு போடலாமான்னு முயற்சி பண்றாங்க. ஆனா மக்களுக்கு தான் எல்லாம் தெரிஞ்சு போச்சே. மக்கள் மோடியின் பக்கம் இருக்காங்களே, மோடியின் குடும்பம்னு சொல்லிட்டு இருக்காங்களே மக்கள் எல்லாம். அதனால இவங்கெல்லாம் வெத்து வெட்டுன்னு எல்லாத்துக்கும் தெரியும். அதனால இதுல இவங்க சொல்லதை மக்கள் நம்ப மாட்டாங்கன்னு எடுத்துக்கலாம்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை, உண்மை தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.